Praise Lord everyone. எல்லாரும் ஆண்டவருக்குள்ள சந்தோஷமாக இருக்கீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்ம பி என்கரேஜில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, who dwells in your heart, உங்கள் இருதயத்தில் யார் வாசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன இப்போ யார் உன் இதயத்தில் இருக்காங்க அப்படின்னா, நம்ம உடனே இந்த கேள்வியை யூஸ்வலாக நம்மள்ட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஓ, நான் அவங்களோட ஃபேனு, ஓ அவங்க எனக்கு வந்து என் அம்மா தான் என் ஹார்ட்டில் எப்பவுமே இருக்காங்க, என் அப்பா தான் என் ஹார்ட்டில் இருக்காங்க, என்னோடய சிப்ளிங்ஸ் தான் என் ஹார்ட்டில் இருக்காங்க. இல்லை வேர்ல்ட்லி பீப்புள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு சினி ஸ்டார்ஸ் அவங்களாம் இது வச்சுருப்பாங்க, அவங்களாம் அதான் உலகத்தாங்களாம் அதான் சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் பிள்ளைகளாகிய நாம் நம்மக்கிட்ட இந்த கேள்வி கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? என்னைக்காவது நீங்கள் அதை யோசிச்சிருக்கீங்களா? If not, இன்றைக்கி நீங்களே உங்கள்கிட்ட அந்த கேள்வியை கேளுங்க. என் இருதயத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும் போது Holy Spirit will tell you that Jesus dwells in your heart. God who created the whole world, He dwells in your heart. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. நம்ம இப்போ ஒரு வேர்ஸ் வாசிக்கலாமா? Ephesians chapter 3 verse 17, that Christ may dwell in your hearts through faith, that you, being rooted and grounded in love. எபேசியர் 3வது அதிகாரம் 17வது வசனம், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. ஆமென். இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பால் வந்து எஃபீஷியன்ஸ் சர்ச்சுக்கு வந்து எபேசு சபைக்கு வந்து இந்த லெட்டர் ஃபுல்லாகவே எழுதியிருப்பார். ஸோ அதில் ஒரு பார்ட் தான் இது. அவர் என்ன சொல்கிறாரு? ஃபர்ஸ்ட் லைன் இங்கிலீஷில் அழகாக போட்டிருக்காங்க பாருங்க, that Christ may dwell in your hearts. Who is Christ? It's our Lord Jesus Christ. He is the one who dwells in our hearts, இல்லையா? உங்கள் இருதயங்களை நீங்கள் எனக்கு உங்கள் இருதயத்தில் கை வச்சுக்கலாம், நானும் சொல்கிறேன் உங்க கூட. ஏசப்பா நம்மளோட இருதயத்தில், ஏன் இருதயத்தில் வாசம் பண்ணுறாரு? எப்போ நீங்கள் அதை விசுவாசிக்கணும். Only if you have faith. Faith இல்லாமல் ஏசப்பா என் இருதயத்தில் இருக்கார் எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன், ஏசப்பா என் ஹார்ட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எதுவுமே இமோஷன் இல்லை. அதாவது இது எப்படி தெரியுமா இருக்கும், இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட போயிட்டு ஆசையாக வந்து பர்த்டேக்கு ஏதாவது விஷ் பண்ணுறீங்க, இல்லை அன்பாக ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் ஓ அப்படியா சரி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும். அதே மாதிரி தான் விசுவாசமே இல்லாமல் ஆண்டவர்கிட்ட போயிட்டு இருதயத்தில் இருக்கீங்களா, ஓகே ஏசப்பா சரி அப்படின்னா அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? என்ன என் பிள்ளை விசுவாசமே இல்லாமல் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு 10ஓட 11ஆ சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். So you know what God is telling? You need to have faith that He dwells in your heart. So இப்போ இது மெயினாக யங்ஸ்டர்ஸ், நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் நம்ம எல்லாருமே எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, You know, this is a very crucial stage for young people. It is very easy for us to fall into sin. ஈஸியாக ட்ராப்பில் விழுற மாதிரி, அதாவது பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி எப்படி எப்போ யாரை விழுங்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பைபிள்லேயே பார்த்தீங்கன்னா வாலிப பிரயாணத்தில் ஒரு சிருஷ்டிகர் என்னன்னு சொல்லியிருப்பாரு. நீங்களே பைபிளில் பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைகளே சிருஷ்டிகரன்னு சொல்ல மாட்டார், வயசானவர்களே சிருஷ்டிகரன், வயசான காலத்தில் என்னன்னு சொல்ல மாட்டார், வாலிப பிரயாணத்தில் உன் சிருஷ்டிகர் என்னன்னு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் this is the very crucial stage. All இப்போ வேர்ல்ட்லி இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, this is the stage where all the hormones work, like opposite gender attract ஆவாங்க. இப்போ இன்னும் உலகம் இதோட பாவத்தில் போயிட்டு இருக்கு, சேம் ஜெண்டர்லேயே அட்ராக்ட் ஆகிறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ சின்ஃபுல்லான டயத்தில் காட் நோஸ் ரைட், அவருக்கு இது எல்லாமே முன்னாடியே தெரியும். ஸோ அதனால அவர் என்ன சொல்றாரு, இந்த டயத்துல உன் இருதயத்தை வேற யாருக்கும் கொடுக்காத, ஆண்டவருக்கு கொடு. இதுன்னு மட்டும் இந்த டயத்துல மட்டும் இல்லை, எப்போவுமே life long we must give our heart only to the Lord, not for anybody else அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுதான். So that must be our thing, our quality. Earthly உலகத்தான் என்னன்னாலும் சொல்லலாம், என் இருதயத்தில் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் நாம் எல்லாருமே we as one body in Christ, நம்ம எல்லாருமே ஆண்டவரோட சபையாக தான் இருக்கோம். ஸோ நம்மளோட ஆட்டிடியூட் அண்ட் இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்னோட இருதயத்தில் எப்போவுமே ஆண்டவருக்கு மட்டும்தான் இடம், வேற யாருக்குமே இடம் கிடையாது அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வைராக்கியமும் அந்த அன்பும் நமக்குள்ள எப்பவுமே இருக்கணும். அந்த விசுவாசம் இருக்கணும். விசுவாசத்தோட சொல்லணும், no matter what, I know Jesus dwells in my heart. Whoever is there in my life, or he is not there or she is not there, whoever it may be, நம்மளோட இது எப்படி இருக்கணும், ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும், என் தேவன் என் கூட தான் இருக்கார், என் தேவன் என் இருதயத்தில் வாசம் பண்ணுறாரு அப்படின்னு நான் விசுவாசத்தோட சொல்கிறேன், அன்பில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த குவாலிட்டி இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் பார்ட் என்ன சொல்கிறாங்க, ஃபெய்த்தோட நம்ம சொல்லும் போது தான் இதில் என்ன போட்டிருக்கு, that you being rooted and grounded in love. ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வந்துட்டா எப்படி இருக்கும்? இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ ஜீசஸ் நம்ம ஹார்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஆண்டவருக்குள்ளே நம்ம வரத்துக்கு முன்னாடி எப்படி இருப்போம், நம்ம பிஹேவியர் ஆட்டிடியூட் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம், நம்ம ஆண்டவர் பிள்ளைகள் ஆனதுக்கப்புறம் அதே பர்சன் எவ்வளோ அழகாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்பாங்க. எப்படி? Through the help of the Holy Spirit. ஆண்டவரோட அன்புனால, ஆண்டவரோட கிருபையினால அவரோட குணாதிசயங்கள் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும், அவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஓகே, இந்த சுச்சுவேஷன்ல ஏசப்பா இருந்தால் இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவார், இந்த சுச்சுவேஷன்ல ஏசப்பா இருந்தால் இப்படி தான் பதில் சொல்வார், அவர் அன்பான தேவனாக இருக்காரு, ஸோ நானும் அன்பாக தான் பேசணும், எல்லாத்துக்கும் எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது. ஒருத்தர் ஏதாவது கேட்டாங்கன்னா பொறுமையோட கனிவாக பதில் சொல்லணும். Kindness, we need to reflect Christ. That is where we fail. உலகத்தானே it is a very pitiful state to say really. Worldly பீப்புளே ரொம்ப கைண்டாக பேசுகிறாங்க, ஆனால் we We as a children of Christ, we are failing there. நம்ம பெரிய பெரிய காரியம்லாம் நல்லா பண்ணுறோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு பேசிக் குவாலிட்டிஸ் நம்ம அங்கே தான் விட்டுடுறோம். அப்படியே ஈஸியாக ஃப்ராக்ஷன் செகண்டில் அப்படியே நம்மளோட சுயம் வந்து யாராவது ஏதாவது தப்பாக சொல்லிட்டா அப்படியே ஃப்ளஷ்ஷு வெடிச்சு அப்படியே நம்ம கோவப்பட்டுடுறோம், அப்யூசிவாக பேசுகிறோம். Not everybody, but there are some people. அதனால என்ன ஆகுது, நம்ம பேர் அதெல்லாம் கூட செகண்டரி. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஓ கிறிஸ்டியன்ஸ்னா இப்படி தான் இருப்பாங்களா, ஏசப்பா பிள்ளைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்களா, அன்பு ஜீசஸ்னா லவ்னு சொல்கிறாங்க, ஜீசஸ் அவங்க ஹார்ட்டுக்குள்ளே வந்துட்டா இப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்க என்னடானா இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி கெடுது. அங்கே யாரோட நாமம் தூஷிக்கப்படுது? ஆண்டவரோட நாமம் தூஷிக்கப்படுது. ஸோ நோ மேட்டர் what, இது எல்லாமே எங்கே லீட் ஆகுதுன்னா, just remember one thing, nobody has the ownership of your heart except for the Lord. So remember this. Okay ஏசப்பா, நீங்கள் தான் என் இருதயத்தில் இருக்கீங்க, நீங்கள் என் இருதயத்துக்குள்ளே இருக்கீங்கன்னு நான் விசுவாசத்தோட சொல்கிறேன். ஸோ விசுவாசத்தோட நம்ம வந்து ஆண்டவர் நம்ம இருதயத்தில் வாசம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுறோம். ஸோ ஆண்டவர் நம்ம இருதயத்துக்கு வந்த உடனே நெக்ஸ்ட் ஸ்டெப்பு டிரான்ஸ்ஃபார்மேஷன் எப்படி ஆகுது? We are being deep rooted in Christ by his love. அவரோட அன்புனால நம்ம நிரப்பப்படுறோம், அந்த குணாதிசயம் நமக்குள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஜபிக்கலாமா? வாங்க. அப்பா ஆவியான தேவனே, Lord, you are such a loving God Father. அப்பா இப்போ வரைக்கும் ஏசப்பா இதை பார்க்குறது கேட்குற எத்தனையோ பேர் ஏசப்பா அவங்க ஹார்ட்ஸை தேவையில்லாத காரியங்களுக்கு கொடுத்துருக்கலாம் சுவாமி, தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் டீவியேஷன்ஸ் இருந்திருக்கலாம். But today we as a children in Christ, we are giving our hearts to you alone Jesus, not for any man, not for any woman, not for anything, not for anybody ஆண்டவரே. It's just for you. You are the owner of our hearts Lord, nobody else Jesus. அப்பா நாங்கள் விசுவாசத்தோட சொல்கிற ஏசப்பா, எங்கள் இருதயத்துக்குள்ள நீங்கள் வாரும் சுவாமி, எங்கள் இருதயத்தில் நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்கள் எங்கள் இருதயத்துக்குள்ள வந்ததுனால, வாசம் பண்றதுனால ஏசப்பா அன்புல நாங்கள் வேரூன்றி இருக்க நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறீர், அதற்காக நன்றி சுவாமி. அப்பா from this day forth ஏசப்பா இந்த வேர்ல்டுக்குள்ள நாங்கள் போகும்பொழுது அப்பா உண்மை நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ண அன்புனால ஏசப்பா உங்களை நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ண அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அப்பா ஒரு குட் சேஞ்ச் எங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வரத்துக்கு நீரே உதவி செய்யுங்க சுவாமி. Let your name alone be glorified, Lord. In Jesus' name we pray. Amen. So remember, who is the owner of your heart? Jesus Christ. God bless you.